Hi friends, weight loss tips 10 பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டிப்பு வந்து அடுப்பு பற்ற வச்சு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி அதில் சோம்பு, ஒரு நாளைக்கு சோம்பு போடுங்க, ஒரு நாளைக்கு சீரகம் போடுங்க. நம்ம எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா நம்மளால் குடிக்க முடியாது ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எந்திரிச்சுன்னா குடிக்கிற தண்ணி வந்து சோம்பு அல்லது சீரகம் ரெண்டில் ஏதாவது ஒன்றை போட்டு நல்லா பாயில் பண்ணி பிங்க் சால்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து வெறும் தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சூப்பாக குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து அந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதை காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானப்போ அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்போ கொஞ்சம் பசி கட்டுப்படும். ரெண்டாவது லெமன் வாட்டர். லெமன் வாட்டர்னால் லெமனை புழிஞ்சு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. அதாவது வந்து கொஞ்சமான தண்ணியில் கலக்கி குடிக்கக்கூடாது. லெமன் வந்து ரொம்ப சிட்ரிக் ஃப்ரூட். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய தண்ணி, அதாவது வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணிக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதுலேயும் பிங்க் சால்ட் போட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ அப்பெல்லாம் சாப்பாட்டைவோ அல்லது மற்றதைவோ ஸ்நாக்ஸைவோ சாப்பிடாம அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம். நம்பர் டிப் 3, சத்து மாவு கஞ்சி. சத்து மாவு கஞ்சி வந்து நம்ம கடையிலேயே விற்கிது, வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நாமளே ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் பண்ணி வீட்டில் அப்படி தான் வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு நாள் அந்த கஞ்சியினுடைய அளவு என்னென்ன பொருள்கள் எப்படி வறுத்து போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதை மாதிரி அரைச்சி மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுக்கோங்க. 2 ஸ்பூனை கலக்கி அதில் மோரோ அல்லது கொஞ்சம் பால், கொஞ்சம் பாலுனா கொஞ்சம், மோருனா கொஞ்சம் கலக்கி அதை வந்து சத்து மாவு கஞ்சியை காலையில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு, ஒரு டம்ளருங்கிறது பெரிய டம்ளர், பெரிய டம்ளரில் நல்லா ஒரு கப் டம்ளரும் அது கூட எப்போவுமே சத்து மாவு கஞ்சி குடிக்கும்போது ஒரு ஃப்ரூட் வந்து நம்ம கூட சாப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நிறைய கேஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. அதனால் வந்து அது கூட ஒரு பழமோ, ஒரு வாழைப்பழமோ, ஒரு ஆப்பிளோ, ஒரு ஆரஞ்சோ ஏதாவது ஒன்றா சத்து மாவு கஞ்சி ப்ளஸ் ஒரு ஃப்ரூட்டை நீங்கள் காலையில் உணவாக எடுத்துக்கலாம். நம்பர் 3 முடிஞ்சதுங்களா? நம்பர் 4 என்னென்னு கேட்டிங்கன்னா பாசிப்பருப்பு கூட்டு. பாசிப்பருப்பு கூட்டு வந்து செய்யறதுக்கு ரொம்ப நேரமாகும். அதனால் அது எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்னு நினைக்காம மதியத்துக்கு நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பாசிப்பருப்பை கூட ஒரு காயை கட் பண்ணி பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு காய் நம்மளுக்கு என்ன காய் பிடிச்சிருக்குதோ அதை போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டு, வேறு எதுவுமே நீங்கள் போடாதீங்க. 2 பச்சை மிளகா, பாசிப்பருப்பு ஒரு ஹாஃப் டம்ளர், ஒரு கையளவு, அது கூட நல்லா 2 கையளவு காய் போட்டு குக்கரில் ஒரே விசில் சிம்மில் வச்சு விட்டு எடுத்துருங்க. இதை மட்டும் மதிய உணவுக்கு சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு பசி நல்லா கட்டுப்படும். ஃபைபர் இருக்கிறனால உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மதிய உணவாக இது எடுத்துக்கலாம். இது ஒரு டிப். நம்பர் 5, நம்ம மில்லட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒரு நேர உணவாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, மில்லட்ஸ் எந்த மில்லட்ஸாக இருந்தாலும் நம்ம வறுத்து ஒன்று ஊற வைக்கணும், இல்லை வறுக்கணும். நம்ம அதை கஞ்சியாக மில்லட்ஸை வந்து கஞ்சியாக குடிக்கணும்னு அப்படியே வேக வச்சோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து வேகாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா மிக்சியில் ஒரு ஓட்டு கொரகொரப்பாக ஓட்டி அதை எடுத்து வச்சுக்கணும். ஒன்று வறுத்துட்டு கொரகொரப்பாக உரைக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் மிக்சியில் 1க்கு 2ஆக உடச்சி அதை தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரம் நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்து ஒரு 5-6 விசில் சும்மா ஒரு கையளவு, நம்ம எதா இருந்தாலுமே வந்து நம்மளுடைய வயிற்றுக்கு தேவை வந்து ஒரு கையளவு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அளவு எவ்வளவு அப்படின்னா ஒரு கையளவு, ஒரு கையளவு மில்லட் கஞ்சியை நம்ம மில்லட் கஞ்சிக்கு தேவையான அளவு ஒரு கையளவு இதை போட்டு நல்லா குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டு அதை எடுத்து நம்ம ஒரு நேரம் உணவாக நைட் குடிச்சிட்டு நம்ம படுத்துக்கலாம். நைட்டு வந்து நம்ம ஒரு 7 மணிக்குள்ளே உணவை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீர்மோர். நீர்மோருங்கிறது என்ன தெரியுங்களா? மோரை வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது தயிரை மிக்சியில் அடித்து அப்படியே திக்காக குடிக்கிறதுக்கு பேர் இல்லைங்க. ஒரு டம்ளர் தயிர் வேண்டாம், நமக்கு ஒரு கையளவு தயிர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கையளவு தயிர் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 50 ml 100 ml தயிர் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த 100 ml தயிருக்கு நல்ல 1 லிட்டர் வாட்டர் அது கூட நம்ம கலக்கணும். நல்லா தயிரை முதல்ல மிக்சியில் அடிச்சுக்கிட்டு அதில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து உப்பு போல் சால்ட் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து இஞ்சி கொஞ்சம் சேர்த்து அதை எடுத்து நீர் மோர் மாதிரி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தண்ணி எப்போ தாகம் எடுக்குதோ அப்போ அதை நம்ம குடிச்சிக்கலாம். அப்போ நம்மளுக்கு பசி கொஞ்சம் கட்டுப்படும். அப்புறம் வந்து இளநீர் குடிக்கலாம். இளநீர் குடிக்கிறது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஒரு நேரம் நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்நாக்ஸை எடுத்துக்காமல் இளநீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்தது வந்து டீயில் சர்க்கரை போட்டு குடிக்கிறதுக்கு பொதுவாக நீங்கள் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். ஏன்னா சர்க்கரை வந்து வெயிட் போடும், உடலுக்கு வெள்ளை சர்க்கரை நல்லது கிடையாது. வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. அது வந்து அந்த காலத்துக்காரங்க வந்து நிறைய உழைச்சாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை வந்து ஒன்றும் பண்ணலை. நம்மளுக்கெல்லாம் அந்தளவுக்கு ஹெவி ஒர்க் இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் பேசினா வீடியோ லென்த்தாக போகும், உங்களுக்கு குயிக்காக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லைன் டேட் சிரப் வாங்கி வச்சு அதை கலக்கி நம்ம குடிச்சிக்கலாம். இனிப்பு இருக்கத்தான் செய்யாது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணித்தான் ஆகணும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணித்தான் ஆகணும். அதுக்கடுத்தது வந்து டெய்லியும் ஒரு முட்டை எடுத்துக்கலாம். டெய்லியும் ஒரு முட்டை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது மஞ்சக்கருவோடு சாப்பிடணும். மஞ்சக்கருவு இல்லாமல் சாப்பிட்றோம், ஒரு நேரம் உணவாக நம்ம எடுத்துக்கணும் முட்டையை அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டையை வேக வச்சு அதோட ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு முட்டையோட மஞ்சக்கருவு மட்டும் எடுத்து 3 முட்டையோட வெள்ளைக்கருவும் ஒரு முட்டையோட மஞ்சக்கருவும் அதோட ஆட் பண்ணி ஒரு நேர உணவாக நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்பொழுது நம்மளுக்கு பசி நல்லா கட்டுப்படும். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயிறை வந்து ரொம்ப ஃபில்லிங்காக வச்சுக்கும். நம்மளுக்கு அடுத்த நேரம் பசியாகாமல் நம்மளை தடுத்துக்கும். அதுக்கடுத்தது இன்னொரு முக்கியமான டிப் வந்து சிக்கன் அல்லது மட்டன், இதில் எது ஃபிஷ்ஷு நீங்கள் எது சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிடும்போதும் காய்கறி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்மளோட பழக்கமே நம்ம காய்கறி வச்சு சாப்பிட்றது பழக்கம் இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் மட்டன் போகும்போது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிடுவாங்க. முருங்கைக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி குழம்பு கூடயே வச்சுருவாங்க. அப்போ இது வந்து இப்போல்லாம் குழந்தைகளுக்கு நம்மளுக்குமே அது வந்து அவ்வளோக்கா பிடிக்கிறது இல்லை. அதுக்கு பொதுவாக நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு பொரியல் செஞ்சுக்கணும். நல்ல ஒரு பொரியல் செஞ்சு அந்த சிக்கன் மட்டன் சாப்பிட்றதோட ஒன்றா நம்ம அதையும் வச்சு சாப்பிடணும். அப்போ நம்மளுக்கு சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். அதுக்காகத்தான் ரெண்டாவது வந்து ஃபைபர் வந்து உங்களுக்கு மட்டன் சிக்கனில் கிடையாது, உங்களுக்கு புரோட்டீன் தான் இருக்குது. அதனால் ஃபைபர் வேணும், நார்ச்சத்து வேணும். நார்ச்சத்து இருந்தால் மட்டுமே சிக்கன் மட்டனை உங்களுக்கு சீக்கிரமாக ஜீரணம் பண்ணி கொடுக்கும். இது தெரியாமல் நம்ம சிக்கன் மட்டனை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படி சாப்பிடக்கூடாது. அதோட ஃபைபர் கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் அடுத்த டிப்ஸ் வந்து ஒரு சூப் குடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நேர உணவாக ஒரு காய்கறி சூப், எந்த காய்கறி வேணாலும் போட்டு ஒரு சூப்பு குக்கரில் விசில் விட்டு எடுத்து அப்படியே நம்ம அதை ஸ்பூன் போட்டு குடிச்சிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அம்மா டைரி youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் என்னோடய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நான் போடும்போதெல்லாம் வரும். டாட்டா, பாய்.